சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடம் எடுத்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு ஆசிரியர்களுக்கான தகவல். ஸோ தமிழ் பாடத்திற்கு நான் தயாராகி கொண்டு இருக்கிறேன், தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த 2025 தேர்வை எவ்வாறு எதிர்நோக்கணும், ஸோ இந்த தேர்விற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக குறைந்தது உங்களுக்கு மேஜர்ல 110 வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அந்த 110ல நம்ம 100 வினாக்களானது கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தே ஆகணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த போட்டியில் நம்ம எந்த அளவிற்கு ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றியானது பெற முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 40 வினாக்கள் கேட்குறாங்க, இதில் 20, ஆக மொத்தத்தில் 120 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 PGTRB தமிழ் பாடத்திற்கு நம்ம எடுக்கிற பட்சத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களில் நம்மளுக்கான அரசு பணியை நாம் என்ன செய்ய முடியும், பெற முடியும். ஸோ அதற்கு ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தகவல் என்ன? ஸோ அதிகபட்சமாக முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு ப்ரிப்பரேஷனுக்கு மட்டும், நீங்கள் படிப்பதற்கு மட்டும் குறைந்தது 5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கணும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய காலங்கள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு 3 மாத காலமானது இருக்கும். ஸோ அந்த 3 மந்த்தில் வந்து நம்ம ஒதுக்கக்கூடிய டைம், நீங்கள் டெஸ்ட் எழுதுறது, ப்ராக்டிஸ் செக் பண்ணுறது, ஸோ இது தவிர்த்துட்டு படிப்பதற்கு மட்டும் குறைந்தது 5 மணி நேரம்ங்கிற கான்செப்டை நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஸோ இதை ஃப்ரேம் பண்ணி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு பயிற்சியாக இருக்கட்டும், தேர்வாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொன்றையுமே உருவாக்கி கொடுத்து நம்ம என்ன செய்கிறோம், இந்த 2025 உங்களுக்கான பணி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். சுபிக்குழுவில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றுற பட்சத்தில் உங்களுக்கான ஜாப் உறுதி. மேஜரில் குறைந்தது 100 வினாக்கள்ங்கிற கான்செப்டோ, அதே மாதிரி சைக்காலஜி மெத்தடாலஜியில் ஜிகேல 40 வினாக்கள்ல 20 வினாக்கள்ங்கிற கான்செப்ட்லையும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் தான் உங்களுக்கான பணியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஸோ அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாமோட கொஷின் பேட்டர்ன் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் இப்போ வரக்கூடிய தேர்வுகள் உங்களுக்கு OMR பேஸ்டில் இந்த எக்ஸாம் கம்பல்சரி இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயம். இந்த OMRங்கும் போது கொஷின் மிகவும் டஃப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. ஒரு யூனிட்டுக்கு இத்தனை கொஸ்டின்ங்கிற கான்செப்ட் கிடையாது. எத்தனை கொஸ்டினாலும் எடுக்கலாங்கிற கான்செப்ட்ல நீங்க அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பகுதி. PGTRBல தமிழ்ல போன பழைய சிலபஸ்ல இலக்கணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 யூனிட் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த இலக்கணம் என்பது அதிகப்படியாக 3 யூனிட் கொடுத்துருந்தாங்க. ஸோ குறைந்தது 25 வினாக்கள் வரைக்கும் இந்த யூனிட்ல இருந்தே வந்துடும். அப்ப டிசைடிங் அத்தாரிட்டியாக இது இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு யூனிட்டா முடிச்சுட்டாங்க. அப்படிங்கிற அதிகப்படியான வினாக்கள்ங்கிறது இந்த இலக்கணத்துல நம்ம எதிர்பார்ப்பது என்பது சாத்தியக்கூறு இல்லாததுன்னு நம்ம சொல்லலாம். அப்ப புதியதாக உங்களுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய நியூ சிலபஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த நியூ சிலபஸ்ல புதிய டாபிக் யூனிட் 9, யூனிட் 10, அதே மாதிரி யூனிட் 6, யூனிட் 1ல கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட், இந்த புதிய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். ஸோ அதற்கு பிறகு அதிகப்படியான தேர்வு, அதிகப்படியான வினாக்களை நம்ம எதிர்நோக்கிற பட்சத்தில் தான் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள முடியும். ஸோ இதை ஃபேஸ் பண்ணி தான் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த 3 மாத காலத்திற்கு நம்ம நினைச்சிரோம் பயிற்சிகளானது ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கான ஒன்லைன் பாடத்திட்டம், அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் என்பது கம்பல்சரி இருக்கும். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த 10 யூனிட்டோட டாபிக் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 48 மூல புத்தகங்களை முழுமையாக கிரியேட் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 55,000 ஆன்லைன் இந்த 3 மந்த்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய 55,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது ஒன் லைனராக இருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டாலே போதும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி ஸ்டடி மெட்டீரியலில் ஒன் லைனர் இந்த 3 மாதத்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த ஒன் லைனரை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் அதிகப்படியான தேர்வு எழுதணும் என்கிற கான்செப்டில் 25,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் அண்ட் ஆன்சரோட மாடல் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம்.
ஸோ இந்த 25,000 கொஸ்டின்ங்கிறது உங்களுக்கு என்ன பேட்டர்ன்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ முதல்ல உங்களுக்கு 55,000 ஒன்லைனர் மெட்டீரியல் கையில் கிடைச்சிருது. அந்த மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுவதற்கு நம்ம என்ன செய்யறோம், 25,000 கொஸ்டின்ஸ். அப்போ அது 25,000 கொஸ்டின் என்ன பேட்டர்ன்ல உங்களுக்கு இருக்குது சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், யூனிட் 1ல இருந்து 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸா ஒவ்வொரு டாபிக்கா நம்ம கவர் பண்ணி 80 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த 80 தேர்வுகள் என்பது ஒரு தேர்வுக்கு 100 வினாக்களாக 8000 வினாக்கள். இந்த டாபிக் வைஸை நீங்க பிரிச்சு படிச்சுட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான தகவலை தெரிஞ்சுக்கலாம். அப்ப டாபிக் வைஸா மொத்தம் உங்களுக்கு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்டை வந்து பாத்தீங்கன்னா 80 தலைப்புகளாக பிரித்து உங்களுக்கு 8000 கொஸ்டின்ஸ் அதுல வந்துருது. அது போக 10 யூனிட் வைஸா மாடல் டெஸ்ட், ஒவ்வொரு யூனிட் வைஸா மாடல் டெஸ்ட். அப்ப 10 யூனிட் இதுல ஒரு 1000 கொஸ்டின் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணிடும். அடுத்து ரிவிஷன் சொல்லி உங்களுக்கு 2 2 யூனிட்டா இணைக்கிறோம். அப்ப 10 யூனிட்னா 5 தேர்வுகள். சரிங்களா? 5 தேர்வுகளானது உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ ஃபர்ஸ்ட் 2 யூனிட், அடுத்து 2, அடுத்து அடுத்துட்டு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 5 டெஸ்ட். உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ், சாரி 200 கொஸ்டின் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். அப்ப 5 டெஸ்ட்டுங்கும் போது அதுல ஒரு 1000 கொஸ்டின் ஆனது உங்க கையில கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் டிஆர்பியோட பேட்டர்ன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ அது ஒரு 1000 கொஸ்டின்ஸ். ஸோ அப்போ உங்களுக்கு டாபிக் வைஸ், யூனிட் வைஸ், அடுத்து ரிவிஷன், அடுத்து ஃபுல் மாடல் சொல்லி இந்த பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், மேஜரை கிளியர் பண்ணி கொடுத்துறோம். அப்போ நீங்கள் ஒன்லைனில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸாக நீங்கள் எழுதுறீங்க. சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு அந்த மொபைல் ஆப்ஸில் தான் நீங்கள் இந்த டெஸ்ட்டை ஆன்லைனாக எழுத போகிறீங்க. அப்போ ஆன்லைனில் எழுதும் பொழுது உங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய 80 தேர்வுகளானது டாபிக் வைஸ் டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட்டு, அடுத்து ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு அதிலே நம்ம கண்டென்ட் கொடுத்துருவோம். நீங்கள் அதை படித்து எழுதிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சிறப்பு தமிழ் எதையுமே நம்ம ஒமிட் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனர்லேயும் இதனுடைய கண்டென்ட் இருக்கும். அதனால நம்ம ஸ்கூல் புக்கு 6th இருந்து 12th வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 தேர்வுகளானது உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சிறப்பு தமிழ்ல ஒரு 10 தேர்வு 11th and 12th. அடுத்து இலக்கிய வரலாறுல ஒரு 20 தேர்வு. ஸோ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 தேர்வு இலக்கிய வரலாறுல, சிறப்பு தமிழ்ல 1000, ஸ்கூல் புக்கில் 1500, அப்போ 4500 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையில கிடைச்சிருக்கு.
சரிங்களா? ஸோ இந்த 4500 கொஸ்டினோட மேஜர் உங்களுக்கு ஃபினிஷ் ஆயிரும். அடுத்து சைக்காலஜியில் ஒரு யூனிட்டுக்கு 300 கொஸ்டின்ஸ்னு 10 யூனிட்டுக்கு 3000 கொஸ்டினும், அதே மாதிரி ஜிகேக்கு 2500, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு ஒரு 1000 கொஸ்டின்ஸ். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், சரிங்களா, முந்தைய ஆண்டுல கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், அதுல ஒரு 2100 கொஸ்டின்ஸ். அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு 5ன்ட்டு டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், 25,000 வினாக்கள் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அப்போ முதல்ல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொரியர் அனுப்பிடுறோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்மளுடைய குழுவின் சார்பாக டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜில் 25,000 கொஸ்டின்ஸ் ஆன்லைன் தேர்வாக நீங்கள் எழுதி கொள்வதற்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஆசிரியர்களுக்கு அடுத்து ஒரு சந்தேகம்னா மேஜருக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துரும். அப்போ சைக்காலஜி அந்த பகுதிக்குங்கிறது ஆசிரியருக்கு சந்தேகமாக இருக்கும். இதில் நம்ம பயிற்சிகள் கொடுக்குறோம். அதே மாதிரி திருப்புதல் கையேடுன்னு சொல்லி ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டினோட பிடிஎஃப்பும் நம்ம மேஜருக்கு தவிர்த்து இந்த சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகேக்கும் நம்ம கொடுக்குறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டோட்டலாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பகுதியை மட்டும் உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி அதே மாதிரி ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நம்ம ஒமிட் பண்ண மாட்டோம். அதில் உங்களுக்கு பயிற்சி கொடுத்து கொஷின் டெஸ்ட்டும் இருக்கும், இம்பார்ட்டன்ட் மெட்டீரியலும் நம்ம கொடுத்துருவோம். பிடிஎஃபாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியானது உங்களுடைய அரசு பணி கனவை எட்டும், அதற்கான வழிமுறையாக இது இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு தகவலையுமே இங்கே நம்ம என்ன செஞ்சிட்டோம், தொகுத்து கொடுத்துட்டோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், 100 வினாக்களை எளிமையாக எதிர்கொள்ளலாம். ஏன்னா 25,000 கொஸ்டின்ஸ் இதை அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது வினாக்கள் மேக்சிமம் வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு என்பது இல்லாத அளவிற்கு நம்ம ஒவ்வொன்றையுமே ரொம்ப கவனமாக எடுத்திருக்கோங்கிறத இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் இது. ஒவ்வொரு டாபிக்லையுமே நம்ம என்னென்ன யூனிட்டு அதனுடைய டாபிக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். இது வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்டானது கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இது மட்டும்தானா? ஆனால் இது என்பது இல்லாமல் இந்த ஒன்லைனர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி படிக்கிறீங்க. படிக்கக்கூடிய ஒன்லைனருக்கும் உங்களுக்கு ஒரு திருப்புதல் வேணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளுமே ஒன் டே ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் கொடுத்து ஒன்லைனர் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒன்லைனர் டெஸ்ட்டுங்கிறது ஒவ்வொரு நாளுமே காலையில் 7 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவோம். 7 to 8 மணிக்குள்ள இந்த ஒன்லைனர் நம்ம ஆரம்பிச்சிருவோம் டெஸ்ட்டு. கொஷினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி மாலையில் ஆன்சரோட பிடிஎஃப் கொடுப்போம். நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி உங்களுடைய மார்க்கு தவறுகளை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒன்லைனருக்கு ஒன்லைனர் டெஸ்ட்டு, இந்த ஒன்லைனரை படிச்சுட்டு முழு மாதிரி தேர்வு 25,000 தேர்வு. ஸோ இந்த கான்செப்டில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஸோ அப்படிங்கிற நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம எத்தனை புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த புத்தகத்தினுடைய கண்டென்ட் என்ன அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துடலாம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் எழுதணும். ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடலாம், மெயினாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட். ஸோ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் ஸோ நல்லா கவனிங்க, உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்லைனர் 55,000 ஒன்லைனர் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த 55,000 ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு 13 தொகுதியாக ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த 13 தொகுதிகளையுமே முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த அளவிற்கு என்னென்ன புத்தகங்கிறதையும் நான் இங்கே சொல்லிடுறேன். இந்த புக்கு உங்களுக்கு வந்திருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 மொழி வரலாறினுடைய ஒன்லைனர். அடுத்து யூனிட் 2க்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 புத்தகம் கொடுத்துருக்கோம். அடுத்து யூனிட் 3, 4, 5 இணைச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து 6, 8, 9, 10 இதனுடைய ஒன்லைனர். அடுத்து 7க்கானது, 9க்கானது, யூனிட் 10க்கு 2 கையேடு. அதே மாதிரி ஃபுல்லா யூனிட் 1 to 10 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, அதே மாதிரி சிறப்பு தமிழ் இதனுடைய கண்டென்ட்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்காக கொடுத்துருக்கோம். அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, அடுத்து புதியதாக உங்களுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய சிலபஸினுடைய ஒன்லைனர் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 தொகுதிகள், கிட்டத்தட்ட 5280 வினாக்கள், 5280 பக்கங்கள், 54,790 வினாக்கள்னு சொல்லி இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த பேட்டர்னில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது வேறு யாருமே உங்களை அடிச்சுக்கிற முடியாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம சேர்த்து கொடுக்குறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.